ரமதான்டைய காலத்தில் ஒரே நிமிடத்திற்குள் பதினாலு கோடி நன்மைகள் சம்பாதிக்க வேண்டும் என்பதாக சொன்னால் இந்த தஸ்விகை இந்த திக்கரை ஒருமுறை நம்ம சொல்லிவிட வேண்டும் அதாவது மஜ்மா உல் ஜவாயித் என்ற நூலிலே பதிவாக இருக்கிறது கிதாபுல் அதுகார் திக்ருடைய கிதாபுகளிலே ஒரு ஒரு ஹதீஸ் பதிவாக இருக்கிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் யார் இந்த கலிமாவை ஒருமுறை முறை ஓதுவார்களோ அவர்களுக்கு 20 லட்சம் 20 லட்சம் நன்மைகள் கிடைக்கும் என்பதை அவர் சொன்னாங்க அதாவது லா இலாஹா இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு அஹதன் ஸமதல் லம் யரித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் யார் இந்த கலிமாவை ஒருமுறை முறை ஓதுவார்களோ இருபது லட்சம் நன்மைகள் கிடைக்கும் என்பதாக கிதாபுகளில் பதிவாக இருக்கிறது அப்ப ரொம்புடைய காலத்தில் நம்ம அல்லாஹ் ஒன்னுக்கு எழுபதாக தருகிறான் அப்ப இருபது லட்சத்தை எழுபதாக கூடுங்கள் கோடி நன்மைகளை அல்லாஹ் ஒரே நிமிடத்திற்கு நம்ம நாம் பதினாலு கோடி நன்மைகளுக்கு சொந்தக்காரர்களாக ஆகிவிட்டோம்